சர்வதேச தொழிலாளர் தினம் வாழியவே.
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்,
மே நாள் வெல்லட்டும்,
மே நாள் வெல்லட்டும்,
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்,
சமுதாய சமதர்மம் வெல்லட்டும்,
சமுதாய சமதர்மம்
மீளட்டும் மீளட்டும்
மீளட்டும் மீளட்டும்,
ஏகாதிபத்தியம் வீழட்டும்,
ஏகாதிபத்தியம் வீழட்டும்,
ஓங்கட்டும் ஓங்கட்டும்
ஓங்கட்டும் ஓங்கட்டும்,
உலக சமாதானம் ஓங்கட்டும்,
உலக சமாதானம் ஓங்கட்டும்.
ஒன்றுபடுவோம் ஒன்றுபடுவோம்
ஒன்றுபடுவோம் ஒன்றுபடுவோம்,
உலக தொழிலாளர்கள் ஒன்றுபடுவோம், வென்றெடுப்போம் வென்றெடுப்போம்
உலக தொழிலாளர் ஒன்றுபடுவோம், வென்றெடுப்போம் வென்றெடுப்போம்,
வர்க்க புரட்சியை வென்றெடுப்போம்,
வர்க்க புரட்சியை வென்றெடுப்போம்.
சிக்காகோ சிக்காகோ நகர வீதியிலே
சிக்காகோ நகர வீதியிலே
இந்திய ரத்தம் அந்நாளில்
சிந்திய ரத்தம் அந்நாளில்
இந்திய தந்தை தியாகிகளுக்கு வணக்கம் செய்கிறோம்,
வணக்கம் செய்கிறோம்.
காரல் மார்க்சும் எங்கெல்ஸும்
காரல் மார்க்சும் எங்கெல்ஸும்
தோழர் லெனின் ஸ்டாலினும்
தோழர் லெனின் ஸ்டாலினும்
மேதை மாவோ ஹோச்சிமினும்
மேதை மாவோ ஹோச்சிமினும்
உயர்த்தி பிடித்த செங்கொடியை
உயர்த்தி பிடித்த செங்கொடியை
மேலும் மேலும் உயர்த்திடுவோம்,
மேலும் மேலும் உயர்த்திடுவோம்.
தனி உடைமை ஒழித்திட
தனி உடைமை ஒழித்திட
பொது உடைமை மலர்ந்திட
பொது உடைமை மலர்ந்திட
போராட வாருங்கள்,
போராட வாருங்கள்.
பொது உடைமை தோழர்களே,
பொது உடைமை தோழர்களே,
பாரி பாரிஸ் கம்யூன் கண்டவர் நாங்கள், சோவியத் புரட்சியை செய்தவர் நாங்கள்,
சோவியத் புரட்சியை செய்தவர் நாங்கள்,
பாசிச சிறையை உடைத்தவர் நாங்கள்,
பாசிச சிறையை உடைத்தவர் நாங்கள்,
சீனம் சிவக்க வென்றவர்கள் நாங்கள், வியட்நாமை வென்றவர் நாங்கள்,
வியட்நாமை வென்றவர் நாங்கள்,
கியூபாவை பார்த்தவர் நாங்கள்,
கியூபாவை பார்த்தவர் நாங்கள்,
எங்களை அழிக்க நினைத்தவர் யாரும்
எங்களை அழிக்க நினைத்தவர் யாரும்
வாழ்வதாக சரித்திரம் இல்லை,
வாழ்வதாக சரித்திரமில்லை.
ஆளும் வர்க்கமே கேட்டுக்கோ,
ஆளும் வர்க்கமே கேட்டுக்கோ,
அதிகார வர்க்கமே கேட்டுக்கோ,
அதிகார வர்க்கமே கேட்டுக்கோ,
போராட்டத்தின் முன்னாலே
போராட்டத்தின் முன்னாலே
யாராட்டமும் செல்லாது,
யாராட்டமும் செல்லாது.
ஓங்கட்டும் ஓங்கட்டும்
ஓங்கட்டும் ஓங்கட்டும்,
ஒற்றுமை குரல் ஓங்கட்டும்,
ஒற்றுமை குரல் ஓங்கட்டும்.
மானுட சாரம் மீட்க வந்த மார்க்சிய புகழ் ஓங்கட்டும்.
ஓங்குக.
சர்வதேச தொழிலாளர் ஒற்றுமை வெல்லட்டும் வெல்லட்டும்
ஓங்குக. வெல்லட்டும் வெல்லட்டும், தோழர் ஒற்றுமை வெல்லட்டும்.
தொழிலாளர் ஒற்றுமை வெல்லட்டும், சிகாகோ நகர் வீதியிலே ஏ மார்க்கெட் மைதானத்தில் இன்குலாப் முழக்கமிட்டு இன்னும் நீத்த தோழர்களே.
சிகாகோ நகர் வீதியிலே
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
உங்களுக்கு எங்கள் வீர வணக்கம்.
உங்களுக்கு எங்கள் வீர வணக்கம்.
ஏ மார்க்கெட் மைதானத்தில்
ஏ மார்க்கெட் மைதானத்தில்
இன்குலாப் முழக்கமிட்டு
இன்குலாப் முழக்கமிட்டு
இன்னும் நீத்த தியாகிகளே,
இன்னும் நீத்த தியாகிகளே,
உங்களுக்கு எங்கள் வீர வணக்கம்.
உங்களுக்கு எங்கள் வீர வணக்கம்.
மாமேதை மாமேதை காரல் மாமேதை காரல் மார்க்ஸ்
மேதை காரல் மார்க்ஸ்
சிலை குழு தோழர்கள்
சிலை குழு தோழர்கள்
கண்ட கனவு நிறைவேறும்.
கண்ட கனவு நிறைவேறும்.
நாள் வெகு தொலைவில்லை.
நாள் வெகு தொலைவில்லை.
காரல் மார்க்ஸ் எங்கெல்ஸும்
காரல் மார்க்ஸ் எங்கெல்ஸும்
ஊட்டி வளர்த்த மார்க்சியத்தை
ஊட்டி வளர்த்த மார்க்சியத்தை
அழிய விடோம், அழிய விடோம்.
அழிய விடோம், அழிய விடோம்.
மார்க்சியம் படிப்போம், மானுடம் படிப்போம். உழைக்கும் மக்கள் விடுதலைக்கு
உழைக்கும் மக்கள் விடுதலைக்கு
போராடுவோம், போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
மே நாள் வாழ்கவே.
மே நாள் வாழ்கவே.
படைத்திடுவோம், படைத்திடுவோம்,
படைத்திடுவோம், படைத்திடுவோம்.
வர்க்க புரட்சியை படைத்திடுவோம்.
வர்க்க புரட்சியை படைத்திடுவோம்.
ஓய மாட்டோம், உறங்க மாட்டோம்.
ஓய மாட்டோம், உறங்க மாட்டோம்.
வர்க்க புரட்சி நடத்தும் வரை
வர்க்க புரட்சி நடத்தும் வரை
ஓய மாட்டோம், உறங்க மாட்டோம்.
ஓய மாட்டோம், உறங்க மாட்டோம்.
எங்கள் இல்லை சாதி ரத்தம்.
எங்கள் இல்லை சாதி ரத்தம்.
எங்கள் இல்லை மத ரத்தம்.
எங்கள் இல்லை மத ரத்தம்.
எங்கள் இல்லை இன ரத்தம்.
எங்கள் இல்லை இன ரத்தம்.
எங்களில் உண்டு வர்க்க ரத்தம்.
எங்கள் உண்டு வர்க்க ரத்தம்.
வாழியவே, வாழியவே,
வாழியவே, வாழியவே.
மே தினம் வாழியவே.
மே தினம் வாழியவே.
வாழியவே, வாழியவே, உலக தொழிலாளர் ஒற்றுமை வாழியவே.
வாழியவே, வாழியவே. உலக தோழர் ஒற்றுமை வாழியவே.